சிறந்த மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய வெளியே தெரியாத குணநலன்கள். மாணவர்கள் பாடப்புத்தகத்தை தாண்டிய வெளிப்புற அறிவை பெற நினைக்கிறார்கள். இதனால் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள அதீத ஆர்வம் காட்டுவார்கள். ஏன், எப்படி என்ற கேள்விகளை வகுப்பறையில் அடிக்கடி எழுப்புகிறார்கள். சிறந்த மாணவர்கள் வகுப்பில் கேள்விகள் கேட்க தயங்கவே மாட்டார்கள். அவர்களின் கேள்வி சக மாணவர்களும் பாடங்களை நன்கு புரிந்து கொள்ள உதவுகிறது. சிறந்த மாணவர்களாக இருக்க நினைப்பவர்கள் ஒருபோதும் தவறுகளை நினைத்து வருத்தப்பட மாட்டார்கள். மாறாக அது தாங்கள் சிறந்து விளங்குவதற்கான வாய்ப்பாக பார்ப்பார்கள். முக்கியமான மற்றும் முக்கியமற்ற செயல்களுக்கு இடையேயான வேறுபாடு அறிந்து சுய ஒழுக்கத்தோடு இருப்பார்கள். இலக்குகளில் கவனம், சக நபர்களுக்கு மரியாதை என அனைத்து விஷயங்களிலும் சரியாக இருப்பார்கள். சிறந்த மாணவர்கள் எப்போதும் தனித்து செயல்பட நினைக்க மாட்டார்கள். குழுவுடன் அமர்ந்து கற்கும்போது தெரியாத விஷயங்களை கற்பதோடு பிறருக்கு கற்பிப்பதையும் விரும்புவார்கள். இத்தகைய மாணவர்கள் புதிய விஷயத்தை தேடி தேடி கற்க நினைப்பார்கள். மேலும் குறிப்பிட்ட காலத்துக்குள் எந்த வழியை பயன்படுத்தி கற்றுக்கொள்ளலாம் என்பதையும் அறிந்து வைத்திருப்பார்கள். தனக்கு தெரியும் ஒரு விஷயம் எந்தளவு உண்மை, பொய் என்பதை பகுப்பாய்வதில் கவனம் செலுத்துவார்கள். எதுவாக இருந்தாலும் அந்த விஷயத்தில் பொறுப்புடன் செயல்படுவார்கள். சிறந்த மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்க ஆரோக்கியமான போட்டி மனப்பான்மையை கொண்டுள்ளனர். இது அவர்களின் முன்னேற்றத்திற்கான தூண்டுகோலாகவும் அமைகிறது. தூக்கம் புத்திசாலித்தனம் மற்றும் சுறுசுறுப்பாக செயல்பட உதவும் என்பதை இத்தகைய மாணவர்கள் உறுதியாக நம்புவார்கள். இது அவர்கள் நினைவாற்றலை அதிகரிக்கவும் செய்கிறது.